Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான தேங்காய் பால் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்னதாக ஒரு ஸ்டார் பூ, ஒரு இன்ச் அளவுக்கு சின்னதாக ஒரு பட்டை, சின்னதாக ஒரு ஏலக்காய், 3 லவங்கம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா 2ஆக உடச்சி சேர்த்துக்கோங்க. இது வதங்கட்டும். வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்க்குறதுக்கும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறதுக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து 1/2 கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. மட்டன் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மட்டன் வந்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 மூடி தேங்காவை திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விடுங்க. கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இல்லை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் செய்கிறதுனால தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், தண்ணி இழுக்காது. இந்த அளவுக்கு மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி 3 விசில் ஃபுல்லாகவும் 3 விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. குழம்பு பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, கீ ரைஸு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.